Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இதை பற்றி பார்க்க போகிறோன்னா, தாய்ப்பால் சுரக்கிறதுக்கு என்னென்ன உணவுகள் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். பிறந்த குழந்தைக்கு முதல் 6 மாதங்களுக்கு தாய்ப்பால் தருவது மிக முக்கியமானது. ஆனால் குழந்தையை பெற்றெடுத்த இளந்தாய்களுக்கு சிலருக்கு போதிய அளவு தாய்ப்பால் சுரக்காததால் மிகுந்த சிரமத்துக்கு உள்ளாகின்றனர். அப்படியே தாய்ப்பால் சுரந்தாலும் ஆரோக்கியமாக இருக்குமா என பல சந்தேகங்கள் எழுகின்றன. அதை இப்போது பார்க்கலாம். பிறந்த குழந்தைகளுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் தாய்ப்பாலில் மட்டுமே நிரம்பியுள்ளது. வேறு எந்த உணவும் நிகர் தராது, தரவும் முடியாது. ஊட்டச்சத்தான உணவுகளை சாப்பிடுவதால் தாய் ஆரோக்கியமாக இருப்பதுடன் குழந்தைக்கும் தேவையான அளவு சத்தான பால் இயற்கையாகவே சுரக்கும். எனவே இளம் தாய்கள் சாப்பிட வேண்டிய உணவுகளை பார்க்கலாம். நார்ச்சத்து நிறைந்த கீரை வகைகள், கேரட், பீட்ரூட் மற்றும் நீர்ச்சத்துள்ள சுரக்காய், முள்ளங்கி போன்றவற்றை தினசரி உணவில் சேர்த்து கொள்வதால் பால் சுரப்பு சீராக இருக்கும். மலச்சிக்கல் பிரச்சனையும் தடுக்கலாம். இதனால் குழந்தைகளுக்கும் செரிமான பிரச்சனை தவிர்க்கப்படுகிறது. பொன்னாங்கண்ணி கீரை, முருங்கைக்கீரையில் உள்ள சத்துக்கள் அதிகமாக இருக்கிறது. பேரிச்சம்பழம், அத்திப்பழம் போன்றவற்றை தினமும் சாப்பிட்டு வர பால் சுரக்கும் தன்மை அதிகரிக்கும். இதில் உள்ள இரும்பு சத்து தாய்ப்பாலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். குழந்தையும் ஆரோக்கியமாக இருக்கும். பூண்டை தினமும் உணவில் அதிகளவில் சேர்த்து வர பால் சுரப்பு தன்மை அதிகரிக்கும். உடம்பில் உள்ள கெட்ட கொழுப்புகள் குறையும். ஒரு கடாயில் பொடியாக நறுக்கிய பூண்டை நெய் அல்லது எண்ணெய் விட்டு நன்றாக வதக்கி சிறிதளவு அரிசி சாப்பாட்டில் பிசைந்து சாப்பிடலாம். அல்லது பாலுடன் சேர்த்து பூண்டு மசியும் அளவுக்கு நன்றாக கொதிக்க விட்டு தினமும் பால் பூண்டு இரண்டையும் சேர்த்து குடித்து வர தாய்ப்பால் அதிகரிக்கும். வயிற்று பிரச்சனைகளும் வராது. வெந்தயம் ஊற வைத்த தண்ணீரையோ அல்லது வெந்தய கஞ்சியையோ குடித்தால் தாய்ப்பால் அதிகரிக்கும் வாய்ப்புள்ளது. மேலும் கர்ப்பப்பை சுருங்க செய்கிறது. கர்ப்பப்பையில் உள்ள அழுக்குகளையும் இந்த வெந்தயம் நீக்கி ஆரோக்கியத்தை தருகிறது. முளைக்கட்டிய பயறு வகைகள், சிறுதானிய வகை உணவுகளை சாப்பிடலாம். இது தாய் குழந்தை இருவருக்கும் தேவையான ஊட்டச்சத்துக்களை வழங்கி ஆரோக்கியத்தையும் மேம்படுத்துகிறது. இதனால் இயற்கையாகவே தாய்ப்பாலும் சீராக சுரக்கும்.
இளம் தாய்கள் அசைவ பிரியர்கள் என்றால் இருக்கவே இருக்கு பால் சுறா மீன் மற்றும் பால் சுறா கருவாடு. இதை சாப்பிடுவதால் தாய்ப்பால் சுத்திகரிக்கப்பட்டு தாய்ப்பால் சுரப்பதிலும் அதிகமான சத்துக்கள் நிரம்பி நம்மளுக்கு குழந்தைக்கும் அதிகமான தாய்ப்பாலும் கிடைக்கக்கூடிய நல்ல சத்தான உணவாகும். தாய்ப்பால் கொடுக்கும் இளம் தாய்கள் அடிக்கடி தண்ணீர் குடிப்பது அவசியம். குழந்தைக்கு பால் கொடுக்கும் முன்னரும் குடிக்கணும், இல்லை பின்னாடியும் குடிக்கலாம். கட்டாயம் தண்ணீர் குடிக்க வேண்டும். உண்ணும் உணவு ஒரு பக்கம் இருந்தாலும் பால் கொடுப்பதற்கு முன்னாடி மார்பகத்தை கைகளால் அழுத்தி மசாஜ் செய்வது போன்று தேய்க்கவும். இதனால் இரத்த ஓட்டம் அதிகரித்து பால் எளிதாக சுரக்கும். எனவே ஒரு முறை பால் தரும் முன்பு மார்பகங்களை நன்றாக தேய்த்து கசக்கி விட்டு அதற்கு அப்புறமாக குழந்தைக்கு பால் கொடுங்கள். ஓரிரு வாரங்கள் பால் சரியாக சுரக்காமல் சிரமப்பட்டீர்கள் என்றால் உடனே மருத்துவரை அணுகவும். Thank you for வாட்சிங். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.